இன்று மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் தமிழ்நாடு உணவு ஆணையம் சார்பில் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் தமிழ்நாடு உணவு ஆணையத்தின் தலைவர் திரு. என் சுரேஷ் ராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய தலைமையில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய உணவுத்துறையினுடைய அதிகாரிகளோடு இன்றைக்கு கலந்து பேசி நாலு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை கேட்டறிந்து அனைவருக்கும் உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்ற முதலமைச்சர் அவருடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு அந்த பணிகளை நிறைவேற்றக்கூடிய முயற்சிகளில் நானும் இந்த ஆணையத்தினுடைய உறுப்பினர் அவர்களும் இன்றைக்கு இவர்களோடு கலந்துரையாடி அதன் மூலமான நிறை குறைகளை தெரிந்து கொண்டோம். ஆனால் இந்த அதிகாரிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு எந்தவித குறையும் இல்லாமல் அனைத்து பொருட்களும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய மனுக்களில் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுபோன்று தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு இல்லங்கள் தோறும் உணவுப் பொருட்களை கொடுக்கக்கூடிய அந்த பணிகளும் தொண்ணூத்தைந்து சதவீதம் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு அந்த பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எழுபது தாயுமானவர் திட்டத்தை பொறுத்த மட்டும் எழுபது வயசுக்கு மேலானவர். அது மாதிரி ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் போதுமான அளவிற்கு ஸ்டாக் இருக்குது. அதே மாதிரி சிவில் சப்ளை குடோன் அங்கேயும் ரெண்டரை மாதம் மூன்று மாதத்திற்கான பொருட்களை தயார் நிலையில் வைத்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்துட்டு அந்த ரேஷன் கடையில வந்து பொருள் போடும்போதும் அந்த வீட் ரெண்டுமே ஒரே இடத்துல அட் டைம் வந்து ரொம்ப சிரமமா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க அந்த கடையில இருக்கிறவங்க. அதுக்கு என்ன ஆல்கேஷன் ஏதாச்சும்
இல்லை, அதை இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாளுக்கு நாள் அது வந்து கம்மியாயிட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு அது புதுசாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு பல்வேறு சிரமங்கள் இருந்தது உண்மைதான்.
ஏன்னா பத்து நிமிஷம் ஆகும், பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் கூட இருந்தது. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு அதனுடைய அந்த வேவ்ஸ் அதனுடைய தரத்தை உயர்த்தினதுனால அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லை. இப்போ முன்னாடி சில இடத்துல நெட்டு ப்ராப்ளமாக இருந்தது. இப்போ அந்த ப்ராப்ளம் எல்லாம் ரெட்டிஃபை பண்ணிட்டோம். இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை. அதுக்காக அதை அவாய்ட் பண்ணவும் முடியாது. இப்போ வந்து நூறு பர்சன்ட் மக்களுக்கு பொருட்கள் போய் சென்றடை. பத்து கிலோனா பத்து கிலோ கரெக்டாக போய் கிடைக்குது. அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், அது இருந்தால் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நமக்கு தர வேண்டிய அலாட்மெண்ட்டை தராங்க. அதனால் அது ஒரு கம்பல்சரி. அதனால் அதை அவாய்ட் பண்ண முடியாது. அதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணலாம். முன்னாடி வந்து எயிட்டி பர்சன்ட் அந்த விழிப்பார்வை வேணும்னு சொன்னாங்க. இப்போ அதை சிக்ஸ்டி பர்சன்ட் ஆக்கியிருக்கோம். இந்த மாதிரி தான் பண்ண முடியும். அந்த குறைகள் நாளடைவில் சரியாயிரும். இப்போ வந்து நைன்டி பர்சன்ட் ரெட்டிஃபை பண்ணிட்டோம்.
சார், அந்த எக்யூப்மெண்ட்டும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அந்த தம்பிள்ஸ் வைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம்.
ஒன்று ரெண்டு குறைகள் இருக்கலாம். அந்த குறைகளை கூட இப்போ தீர்த்துட்ருக்கோம்.
சார், ஆள் பற்றாக்குறை இருக்கு சில கடையில அப்படின்னு சொல்லி மனு கடையில இருந்து இருந்தாங்க. அதுக்கான இது
இப்போ கூட கூட்டுறவுத்துறையிலிருந்து ஆள் பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. முழு நேர முழு நேர கடைகளுக்கு ஆட்கள் வந்து புதுசாக எடுத்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
Audio Jungle.